கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். கல்வாரியில் தொங்குகின்றார், உன் பாவம் போக்க தம்மை ஈந்தார், உந்தன் சிலுவை ஏற்றனரே. கல்வாரியில் தொங்குகின்றார், வேர்வையும் இரத்தமாக ஆத்துமா வியாகுலம் அடைந்தாரே இயேசு உனக்காக தந்தையே உம் சித்தம் என்று இயேசு கதறினாரே. கல்வாரியில் தொங்குகிறார். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. Second Chronicles chapter twenty and verse twenty-nine. The fear of God came on all the surrounding kingdoms when they heard how the Lord had fought against the enemies of Israel. The first thing what we should know from this verse is God fights for his people. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். When his people trust him, God himself de- defends them against their enemies. இங்கே நம்ம பார்க்கிறோம் யோசபாத் ராஜாவை குறித்து. அவன் ஒரு பக்தியுள்ள ராஜா என்று நம்ம பார்க்கிறோம். அங்கே பதினோராவது ரெண்டு நாளாகமம் பத்தொம்போது பதினொன்றில் நீங்கள் வாசிங்கன்னா, நீங்கள் திடமனதாக இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதே நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வழிகளிலே நடக்கும்படி ஜனங்களை எல்லாரையும் அவர் வழி நடத்துகிறார். அதற்கு பின்பு இவ்வளவு காரியங்கள் எல்லாமே சீர்பட்ட பின்பு நம்ம பார்க்குறோம், மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார், இவங்க மூன்று பேருமே, ஆஹ், அதான் அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷர் என்று சொல்லும்பொழுது அவங்க சேயீர் மலை தேசத்தாரை குறிக்கிறது. இவங்க எல்லாரும் யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருகிறாங்க. மூன்றாவது வசனம், அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு, So he sought the Lord first and put his trust in the Lord, so that the Lord will fight for the uh, for Jehoshaphat against his enemies. The second thing what we should know is victory comes from the Lord. சங்கீதத்தில் வாசிக்கிறோம், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். So success came not from human strength but from the power of God. இவ்விதமாய் பாருங்க, கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களுக்காக சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார். யோசபாத் ராஜா யுத்தம் பண்ணாரு, இஸ்ரவேல் ஜனங்க யுத்தம் பண்ணாங்க அப்படின்னு இல்லாம கர்த்தர் யுத்தம் பண்ணினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. So when God intervenes, even unbelievers recognize his authority and sovereignty over all. இங்க பார்த்தீங்கன்னா அந்தந்த தேசத்தார், அதை கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாய் இருந்தது. So if you let the Lord fight for you, then not only you will get victory, but the surrounding nations will have the fear of God in the uh, they will be afraid to come and fight with you. அப்படிப்பட்ட ஒரு தேவனால ஒரு பயங்கரம் உண்டாகும்படியாக தேவன் செய்தார் யோசபாத்துடைய வாழ்க்கையிலே. அவனை பார்த்தீங்கன்னா இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தால் யுத்தமில்லாத ஒரு இளைப்பாறுதலை தந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு யுத்தங்கள் வரும்பொழுது, சோதனைகள் வரும்பொழுது நம்ம கர்த்தரை நம்ம வந்து, அதாவது நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டது போல, சும்மா இருப்பீங்கன்னா சும்மா இருக்கிறது இல்லை. இங்கே நீங்கள் யோசபாத்தோடைய இந்த இருபதாவது அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது வசனம், அவங்க அவங்க வந்து முதலாவது அவங்க என்ன பண்ணாங்கன்னா இருபதாவது வசனத்தில் கர்த்தரையும் அந்த தீர்க்கதரிசிகளையும் அவங்க நம்பினாங்க. அடுத்தது கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை துதித்து பாடும்படி பாடகரை நிறுத்தினான். So when you really praise God even in the midst of battle, first he fasted, then he started praising God. Okay, first he fasted, then he prayed. Okay, then he trusted God's servants. He trusted God and his uh, prophets. பன்னிரெண்டாவது வசனத்துல எங்கள் தேவனே அவர்களுக்கு அவர்களை நீ நியாயம் தீர்க்க மாட்டீரோ. ஏன்னா இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தால் பரவாயில்ல, ஆல் த்ரீ சைட்ஸ்ல இருந்தும் இவனுக்கு வந்து யுத்தம் வருது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையிலையும் அவர் வந்து கர்த்தரை துதித்து பாடும்படியாக பாடகரை நிறுத்தினார். ஸோ நம்முடைய வாழ்க்கையில Step by step we have to just intensify our relationship with the Lord. First he intensified his uh, relationship with God by fasting, then he prayed, then he started praising God, then he trusted God to take over the battle. இவன் இந்த காரியங்களை செய்தபடினாலே கர்த்தர் அந்த யுத்தத்தை அவருடைய கையிலே எடுத்துக்கொண்டார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். யோசபாத்தின் தேவன் எங்களுடைய தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில கூட யுத்தங்களை ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறீர். பூமியின் கடையாந்திரம் மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறீர் என்று வாசிக்கிறோம் ஆண்டவரே. யுத்தமில்லாத இளைப்பாறுதலை யோசபாத்து கட்டளையிட்ட தேவன் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படியே செய்வீராக அப்பா. ஸ்தோத்திரம். நாங்கள் செய்ய வேண்டிய ஆண்டவரே அந்த உபவாசம், ஜெபம், உம்மை துதிப்பது, இதில் நாங்கள் உறுதியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை துதி உம்மை நாங்கள் ஆண்டவரே அப்பா சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day. God.